சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. அதன் துணையாலே சுகம்.
ஐயா வணக்கம். இந்த யூடியூப் சேனலில் சனம் குறைவாக இருக்குது. மிக முக்கியமாக பழமையங்களோட உரையாடி கொண்டு நிற்கிற ஒரு மெம்பர் இல்லை, யாருன்னு நினைக்கிறீங்க?
ஜவுசன்.
மிக சந்தோஷம். ஆக இந்த ரிப் ஆக இன்னும் சுவாரஸ்யமாக போகும்.
இனி ஒரு பயமும் இல்ல, ஒரு பயமும் இல்ல.
முடியும்.
விமானத்துல ஏறி வெளிநாடு போனாலும் விரட்டி வந்து கிடைக்கும்ல.
இப்போ என்னண்டா எங்களோட புது மெம்பர்ஸ் பாக்கியம் அனித் இவர் எங்களை குளோன் மேட்ஸுக்காக வர அதோட எங்களை பத்திரமா கூட்டி கொண்டு போகிற அண்ணன் அண்ணான ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஆளால் இங்க பா உனக்கால உங்களுக்கு லேட் ஆனது. உனக்கு தூங்குறாரு கேமரா தூங்குறாரு. இவனால ஒரு 10 நிமிஷம் ஆள உள்ள போயிட்டாங்க. 10 நிமிஷம் லேட் ஆயிட்டாரு.
அப்படி ரெண்டு பேரும் நில்லுங்க, நாங்க போட்டு வரோம்.
பேக் பின்னுக்கு வைக்கிறாங்களே. அட டஜி இது நான் கண்டறியா. 16 17 அங்கால சங்கமன் 18, சங்கமன் வினியன் 19. நேரமா கதிராம பேசி ஐயா இப்ப எங்க போறோம்டா? நாங்கள் 14 பேர் இப்ப சேர்ந்துட்டோம். 14 பேரோட நாங்கள் இப்ப நல்லூர் கோயிலுக்கு போறோம். அஜி இப்ப தேங்காய் உடைக்க போறேன்.
14 பேரும் சேர்ந்து ஓகே ஓகே.
நல்லூர் கோயிலும் வழிபட்டுட்டு நல்லூர் கோயிலோட போறோம். இல்ல
அடிக்கடி ஞாபகம்.
நீ ஏன் திரும்பி எடுத்துட்டு வர அங்க எடு.
கோயில பெண்ணத்தை கட்டிட்டாங்க.
எங்கடா அவங்க படியல்?
வெளியெல்லாம் உள்ள வந்து தேங்காய் உடைக்காடு.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே முருகா.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா? ஆமா, மாரியாத்தாதான்.
நீ இப்படி இப்படி இப்படியே எடுத்துட்டு பொண்ணு கழிச்சு போனீங்கன்னா கட் பண்ணி என்ன?
எல்லாம் போயிட்டான் லூசு பசங்க.
ஐயா ஐயா எனக்கு தான் ஐயா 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 பிளாக்கு காலையில என்ன செய்ய வேண்டிய ஐயா ஐயா அது வீடியோல வேற வேணுமா?
ஐயா எனக்கு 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 என்னண்டா இப்ப கோயில்
வா வா கனெக்ட் பண்ணுறோம் ஐயா.
திரும்ப நீ இப்ப நாங்க போற மலைப்பகுதி நீ பாருங்க, நாங்க போற மலைப்பகுதிகளில் வந்து இப்ப வெள்ளப்பெருக்கு அனர்த்தம் அப்படிலாம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க.
இப்போ சக்தி வார மாதிரி இருக்கு ஐயா. அதால ஒரு பவுக்கம். ஓ யாருக்கு வேணும்?
அதை தந்து கொடுத்தாங்க.
கோடிகள் அனைவருக்கும் பிரசாதம் தந்தவன் அவன்.
இந்த பாரு, இப்ப நாங்க போற இடத்துல வெள்ளம் ஏற்படுது தாழ்வான பகுதிகள் எல்லாம் சொல்றாங்க.
ஓ ஓ இப்போ இந்த இயற்கை அனத்துக்கு நாங்கள் எப்படி போக போறோம்னா பஸ்ஸால போக போறோம். வேணாம் தவிர்த்திருக்காங்க.
அந்த போற சரி எப்படி
அஜி நடுவே கட்டு நின்றவன் தங்கள் சேனல்ல தன்னை காட்டினா தான் 1000 சப்ஸ்கிரைபர் கூடி தான் வேண்டும்.
போறடா போறடா போற போறடா வா.
அதான் சூம்பல வைங்க, ஆளை சூம்பல வைங்க, மூஞ்சி சூம்பல வைங்க.
ஐயா டோவியாண்ட ஐயா நீங்கள்
டேய் டேய் டேய்
கேட்கிறேன்
பாருங்க, இப்ப பட்டி அடிச்சுட்டு இருக்கான் 10 மணிக்கு அப்புறம் இப்படி இருக்காண்டு
ஐயா. இப்ப அஜிந்த உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் யூடியூப் சேனலை வளர்த்து விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்டம் பஸ் போவாங்க.
ஐயா விடிய காலம் குளிச்சுட்டு வரான், விடிய காலம் கிளம்பி. சீரியஸ் அவன் தானே விடிய காலம், அவன் மட்டும் தானே குளிச்ச வேண்டாம்.
மாட்டும் குளிச்சது
அவன் நீ எழும்பினா தேடி எத்தனை மணிக்கு?
அஜிதான் நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு குளிச்சது.
மாப்பிள வருவாரன். மாப்பிள ஜோர்ஜ் பிடிக்காடி நாங்க இவ்வளவு மானம் கெட்டாங்க.
உண்மையான யூடியூப்காரன் நிக்கிறான் உள்ள பார்த்து
என்ன கதைக்கிறாங்க?
கதையடா.
அடே பின்னிக்கு இருந்து அடிச்சுட்டு வா.
பின்னுக்கு வா, பின்னுக்கு இந்த எல்லாம் எல்லாம் இன்டர்வியூ.
உண்மையான
டேய்
ஆ
இப்படி இப்பதான் நல்லா இருக்கு.
முன்னுக்கு பஸ்ஸக்கானே வேண்டும் தலைவர் போயிருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தேன் பஸ்ஸை காணையிலேண்டா அதான் போய் முன்னுக்கு இருக்குது.
சரி, இந்த ஹேண்ட்பேக் எந்த பிள்ளையில கொள்ளி அடிச்சு?
ஐயா இப்ப நாங்கள் ஐயா யாழ் பல்கலைக்கழக மாணவர்களோட ஒரு சின்ன சுற்றுலா ஒன்று செல்ல இருக்கிறோம். சுற்றுலா இது கல்வி சுற்றுலா.
ரிப்போ வலிக்கிட்ட மாத்தியா ரிப்போ கணக்கு மூணாவது ஹேர் கட் இது.
நான் நித்திரோட தெரியுது.
Clown Mates யூஎஸ்க்கார வணக்கத்தை சொல்லிக்கொண்டு என்ன வணக்கம். இப்ப நான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க போறோம்டா, எல்லாரும் சேர்ந்து எங்களை ஒரு 20 பாய்ஸ் கிட்ட மஞ்சள் பாய்ஸ் 2 உங்களை பாட்டுவா காட்ட போறோம். எல்லாரும் வாங்க, உங்களுக்காக சின்னரு மாத்தளை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
வந்துட்டாங்க ஏத்தணும்.
இப்ப சங்கமனையும் வினியனையும் ஏத்த போறோம். ரெண்டு பேரும் சங்கமம்.
கிளிநொச்சி.
வா, அப்படி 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 ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வா வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இவன் தான் வினியன். அடுத்தது சங்கமன் சங்கமன்.
சங்கம் நீங்க
சூப்பரா சூப்பரா.
ஹாய் ஹாய் சொல்லிட்டு போங்க ப்ரோ. Hi hi. Okay வாங்க போங்க.
நண்பர்களே, நாங்கள் இப்ப முருகண்டில இறங்குறோம். வாங்க
ஐயா, இதுதான் முருகண்டி பிள்ளையார் ஆலயம்.
ஜீவா அப்படி கதைங்க.
ஹாய்
hi,
அங்கே ஒரு
good morning.
Good morning.
என்ன செய்றீங்க?
சாமி கோயிலுக்கு வந்தா கோயிலை கும்பிட்டு போலாங்க.
பிள்ளையாரப்பா. சுதன் இது வாங்க கதைங்க.
என்ன ஜீவா, எனக்கு கதைக்க சரி
வேற கதைக்க தெரியல. ஜீவா
உங்களை பற்றி
சொல்ல.
ஓ, இந்த இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண பிள்ளையாரை கும்பிட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் ட்ரிப்பை.
ஓ, என்ன பிள்ளையார கும்பிட்டுட்டு
ஸ்கோர் பண்ண விட மாட்டேன்.
அட இவங்க யாரும் கேண்டோல்றீங்களா?
தம்பி, அந்த மாதிரி ரீப் இல்ல.
வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும். இது என் உத்தரவு. மீறினா கடுப்பாயிருவேன். என்ன கோயில காணா? என்னடா அது அதிசயம்? ஓ, இந்த பக்கம் இருக்கா?
என்னண்டே தெரியாது.
சந்தன கட்டி
இங்க பாருங்க, சந்தன கட்டி.
சந்தன கட்டி தேய்ச்சானு தேய்ச்சானு.
இதுதான் தேய்ப்பதன் மூலம் சந்தனம் பெற்றுக் கொள்ளலாம். ஜீவா இப்பொழுது தேய்ப்பார். ஜீவா தலைவர் முந்தி தேய்க்க.
ஓ, இந்த சந்தன கட்டியை நாங்கள் இப்படி உறைஞ்சி போட்டு தான் சந்தனம்.
கல்லப்படி என்ன எப்படி உறைஞ்சிருங்க?
கல்லுக்கே வந்து உறைஞ்சிருங்க.
எங்க ரெப் நல்லா உறைஞ்சி.
ஜீவா ஜீவா இங்க வா.
போட்டோ எடுக்கணும் பாருங்க.
போட்டோ எடுக்கும். இங்க வா. பருப்புக்கு தேங்காய் வாங்க ஒண்ணு நினைச்சு வாங்க, நான் தேங்காய் வாங்கி தரேன். பருப்புக்கு தேங்காய் வாங்க சொல்லு வா.
எர்ற எர்ற.
அப்படி
இரவு பான் வேண்டி பருப்பு கறிக்கு தேங்காய்
கோயில் பிரசாதம்.
அடே, அடுத்து நாங்க யூடியூப் சேனல்ல சொல்ல வேண்டிய விஷயம், நாங்க முருகண்டிக்கு வந்துட்டு அடுத்த சிமோல் வாட்டருக்கு போறோம்.
நான் இங்க கோயில் பிரசாதம் எடுத்துட்டு வரேன்.
ஓ உண்மையா தான்.
சிமோல்
போடு போடு. அனைத் லைதர் வாட்ஸ்அப்ல போடு.
வாட்ஸ்அப்
திரும்பி
பஸ்ல போய் கொடுக்கலாம். பை பை எல்லாம் பேருந்து கொடுக்கலாம்.
வாங்க வாசுக்கு அனித் லைதர்
இந்த போட்டோ மட்டும் போட்டு விடு.
அங்கால போய் ஏறு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இப்பொழுது
ஒரு ஆளுக்கு 20 ரூபா.
ஒரு ஆளுக்கு 20 ரூபா என்ன பாத்ரூம்?
இங்க பாத்து ஒரு ஆள் 20 வந்தா அரைவாசி பெஞ்சு போட்டு 10 ரூபா மிச்சம் கட்டுவேன்.
பாத்ரூமுக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபா கேட்கறாங்க. தராதீங்க. நாங்க கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு 10 ரூபா
கொடுத்துறேன். அண்ணா ஒண்ணு சொல்லு.
இந்த யோக்கு நான் குப்பையில ஓட்டு வரேன்.
போடு. இதாங்க சில்லு சில்லு.
எல்லாம் வராது. காப்பிரைட் கிளைம் பண்ணுவாங்க. கட் பண்ணி
பரவாயில்ல.
பாட்டு ஆபரேட்டர் பாட்டு போடுறார். மூடா.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்? ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? அறிவில்ல உனக்கு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா? ஆஹா, அவனா நீ? சினுங்குறான்.
சொல்றியா மாமா, சொல்றியா மாமா.
வாடா ஆடுறா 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 சிங்கம் பெரு.
தெரிஞ்சவன் வடியா பைகள் can we buy it for 20 people persons can we buy for 20 persons
Can be can be buy for 20 person.
அப்படி கேட்குறாங்க வாங்க.
Can be buy for 20 person.
Okay, price okay.
21 6 One person.
எத்தனை கிடக்கு கேட்கறதுக்கு என்ன கேட்கறது? 25 ரொட்டி.
How many?
Oh, one person 3 or 4. 3. 3 enough. 65 65. Idiyappam idiyappam.
இடியப்பம் பண்ணி என்ன இருக்கு சாப்பிடுறது?
50.
வெறும் இடியப்பம் தின்ன போறோம்.
ஆ டேய், இடியப்பத்தையும் ரொட்டியும் இருக்கு. ஆ ரைட். 50 இடியப்பம் இருக்கா?
80-90 ஆர்டர் போடுறோம்.
சரியா?
80-90.
50 இடியப்பம். How many roti?
දෙන්න පුළුවන්.
புழுவ வேண்டாம் வேண்டாம்.
இல்ல புழுவங்களுக்கு வேணாம்.
අර පොල් රොටි ටික හදන්න පුළුවන් තව.
இது சிங்கம் தெரிஞ்சாலும்
என்ன தெரியும்
ஒரு தடி மாடர் நின்றாங்க விட்டுறாங்க.
பொல் ரொட்டி.
I manage please.
Ah
ஓ
அடே
நித்திர இல்லாம நேரம் அவங்க வந்துக்காட ரூம்ல
ஐயா போட்டு தந்தார் விடிய காலமே.
யார் குடிக்கல ரூம்ல?
அவர் வயிற்று போக்கு வயிற்று போக்கு அது.
காத்தி காத்தி பண்ண
அட இவ்வளவு சிலவா தள்ளுற கொஞ்சம் வேகமா.
டேய் என்ன பண்ற?
இவன் எடுத்தா நீ மூஞ்சிய காட்டி விடுவான்.
ஒன்று ஒன்று எடுங்கடா. டேய்.
வீடியோக்கு மட்டும் ரொட்டி கட்டினாலும் பிரச்சனை இல்லை.
ஏன் அப்படி வீடியோ நம்ம என்ன
காணும்.
After before.
YouTube channel.
கவர்ச்சி காட்டுறேன்.
வாம்படு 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 உள்ள விடு. மேலே பொந்துடா, மேலையா பொந்துடா, மேல மாலா மாலா மாலா.
திடீர்னு எங்க போறீங்க சொல்லிட்டு?
இப்பொழுது என்னுடைய சிறுநீர் கழிப்பை நான் பார்க்க போறேன். பிளாக்ல பாருங்க, எல்லாம் பார்க்கலாம். போட்டுக்கிட்டு விட்டுறாரு.
போடு என்ன?
நீதான் கைக்கு அந்த பக்கத்து.
வணக்கம் சார், நான் ரீல் போகிற பஸ் ஸ்பெஷல் அங்கே இங்கிலீஷ் சாத்திய தெரியாது. இந்த பஸ் ஆனது ஒரு 18 சீட் இருக்கு. இந்த 18 சீட்டில் நாங்கள் 20 பேர் போகிறோம். 2 பேபி சீட். இந்த சீட்டால பேபி சீட்டில் சுரேந்திரன், சுரேந்திர கண்ணாடி கிஸ் கிஸ் அந்த ரிப் பண்றவர் பஸ் எடுக்க போறாங்க. பாபு
பாருங்க, இப்ப பட்டி அடிச்சிட்டு 10 மணிக்கு அப்புறம் இப்படி காட்டு.
எல்லாம் அளவுதான், ஜோக்கெல்லாம் கொஞ்சம் தானே. பாத்துக்கணும், நல்ல ஜோக் சொல்றேன், கவர்ச்சி காட்டுறேன். வேற வேற நல்ல ஜோக் சொல்றாரு. இவன் தள்ளுறான் உண்மையா.
தள்ளு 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 தள்ளு.
சுரேன் காசுல 1000 ரூபாய் கொடு.
இப்ப சரி.
ஓடி வந்து வேற அப்படியே நல்லா இருக்கு.
இல்ல இல்ல, அது ரெண்டு பேரும்
என்னடா இப்ப சில ஜோக்கை நோட் பண்ணி கொண்டு வாங்க, கொஞ்சம் நல்ல ஜோக்குகள் வரும்.
இல்ல எனக்கு ஜோக் விளங்கல. என்ன சவாலுக்கு ஜோக், என்ன சவாலுக்கு ஜோக்?
எனக்கு உண்மையா
உயரேக்கெல்லாம் உராய் கூட தான் கொடுக்கணும்.
ஓ சமாளிக்கிறேன் சமாளிக்கிறேன்.
இதெல்லாம் தேவையில்லாத ஏத்தம் போட்டு வச்சுக்காங்க.
நான் இப்படி சொல்லுவேன்டா வீடியோ என்ன?
மோடியல் ஓடல, ஏத்தம் போட்டு வச்சுக்காங்க. மோடியல் வடிவா ஓடல, ஏத்தம் போட்டு வச்சுக்காங்க. நின்று ஓடணும். இல்லாட்டி வளைச்சு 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 இல்லாட்டி வளைச்சு கொண்டு ஓடலாம்.
நீங்க தானே ஜோக்கு சொல்றாரு.
இல்ல
நீங்க மூழ்கி கொண்டு வந்து இப்ப பத்தைக்கு எவ்வளவு?
எப்படி நல்லா தான்.
உங்களால எட்டி பேர் எவ்வளவு ஆழம் தெரியுது.
இதெல்லாம் பெரிய ஆளும் இல்லை, இதை விட ஆழத்துல மூழ்கினாங்க.
அளந்தே விடுவோம் முறை.